Back to Bhavani lifestyle. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நான் ஏன் இட்லி சட்டியை காமிச்சிக்கிட்டு இருக்கேன்னா, அந்த இட்லி சட்டியில் தினம் இட்லி வேக வச்சு வேக வச்சு உள்ளே ஃபுல்லாக அப்படி கருப்பாகுது. அது எவ்வளோ தேய்ச்சாலும் போக மாட்டுக்கு. லெமன் போட்டு பார்த்துட்டேன், ப்ளஸ் வந்து புளி போட்டு பார்த்துட்டேன், எதுவும் போக மாட்டுக்கு. உங்களுக்கு ஏதாவது டிப் இருந்தால் எனக்கு சொல்லுங்கள், சரிங்களா? உங்கள் வீட்டில் என்ன பிரேக்ஃபாஸ்ட் சொல்லுங்கள். நான் இட்லி ஊற்றி ரொம்ப டைம் ஆகிடுச்சு. எனக்கு இட்லி சாப்பிடணும் போல் ஆசையாக இருக்குது. இன்றைக்கி இட்லியும் நம்ம வீட்டில் சாம்பாரும். இவருக்கு ஃப்ரெண்ட்ஸ் இட்லி பண்ணால் கண்டிப்பாக சாம்பாரும் தேங்காய் சட்னியும் கேட்பார். ரெண்டு ரெண்டு பண்ண வேண்டியதாக இருக்குது. காலையில் சப்பாத்தி பாஜி எல்லாமே பண்ணுற டைம். அதனால் நான் இட்லி ஊற்றுறதை விட்டுட்டேன். இன்றைக்கி வெறும் நான் சாம்பார் தான் வைக்க போகிறேன். ஏன்னா நம்மள்ட்ட தேங்காய் வந்து இல்லை, நான் வாங்க மறந்துட்டேன். அதனால் இன்றைக்கி நம்ம இட்லியை ஊற்றிடுவோம். இட்லி ஊற்ற வேண்டாம், மாவு ஊற்றிடலாம். அம்புடு தான் இப்போ ஊற்றியாச்சு. இது ஒரு பக்கம் வேகட்டும். நம்ம இப்போ சாம்பாருக்கு ரெடி பண்ணிடலாம். சாம்பார் வைக்க பெரிய காய் எதுவுமே இல்லை. பருப்பை நல்லா கழுவி வச்சாச்சு. வெங்காயம், கத்திரிக்காய், தக்காளி, கேரட்டு, குட்டி பொட்டேட்டோ, பூண்டு இதை கட் பண்ணி இதை அள்ளி போட்டுடலாம். காய்கறி எல்லாமே கட் பண்ணியாச்சு. இப்போ கேஸில் வச்சிருவோம். என்கிட்ட சாம்பார் பொடி இல்லை, அதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணலாம். முந்தி நான் அடிக்கடி சாம்பார் பொடி வீட்டிலே ரெடி பண்ணுவேன். இப்போ நிறைய சாம்பார் வைக்கிறனால சாம்பார் பொடி அவ்வளோ செய்கிறது இல்லை. எப்போ வேணுமோ இப்போ வந்து நம்ம பொடி ரெடி பண்ணிக்கலாம் சாம்பார் பொடி. இங்கே புளியும் ஊற வச்சுட்டேன். சாம்பார்னால் புளி இல்லைன்னா அது டேஸ்ட் இருக்காது. இப்போ நம்ம தலையில் தக்காளியும் கொட்டி ஒரு கிண்டு கிண்டி வாசக்கதவை இழுத்து பூட்டிடலாம். அந்த சத்தத்தை வெளியே வராமல் பூட்டை போட்டுடலாம். இப்போ ஒரு ஸ்பெஷல் சாம்பார் மசாலா ரெடி பண்ணிடலாம். அரிசி, கொஞ்சமாக கடலைப்பருப்பு, கொஞ்சமாக துவரம் பருப்பு, கொஞ்சமாக கருப்பு உளுந்து, கொஞ்சமாக மிளகு, சீரகம் கொஞ்சம் போட்டேன். நீங்கள் பா உங்களுக்கு சரியாக தெரில. ஜீரகம், கொஞ்சமாக வெந்தயம், கொஞ்சம் கடுகு. இது அவ்வளவு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இதுதான் என்னோடய சீக்ரெட் சாம்பார் பொடி. இதில் வந்து பட்டை மிளகா போடணும். பட்டை மிளகானா காஞ்ச மிளகா என்கிட்ட இல்லை. அதனால் ஆல்ரெடி நான் வந்து நம்ம பருப்பில் வந்து மிளகா போட்டுட்டேன், சரிங்களா? இதில் வந்து நான் மல்லி இலை மல்லி என்ன சொல்ல தனியா பவுடரும் போடலை. ஏன்னா என்கிட்ட முழு தனியா இல்லை. நம்ம ஆல்ரெடி வந்து இதில் மிளகாத்தூளும் போட்டாச்சு, தனியா பவுடரும் போட்டாச்சு. அதனால் இதை மட்டும் இது ரெடி பண்ணிடலாம். இதில் நான் இப்போ எண்ணெய்லாம் ஊற்றலை. இது இப்போ நான் வந்து ஒரு வாரத்துக்காக ஸ்டோரேஜ் பண்ணி வைக்க செய்ய போகிறேன். எண்ணெய் ஊற்றினா கொஞ்சம் செய்கிறீங்கன்னா எண்ணெய் ஊற்றி செய்யுங்க. இதை அப்படியே நம்ம ஆற வச்சுட்டு நல்லா ஆறின பின்ன பொடி பண்ணிக்கலாம். இது நல்லா ஆறிட்டு இப்போ மை போல் பொடிச்சிக்கலாம். இப்போ நம்ம சீக்ரெட் மசாலா ரெடி. யார் யார்கிட்ட சாம்பார் பொடி இல்லையோ இப்படி அவசரத்துக்கு இப்படி செஞ்சிக்கலாம். அதுக்காக கீழே ஓடி போய் பத்து ஐம்பது ரூபா செலவு பண்ணணும் அவசியம் இல்லை. நம்ம வீட்டில் ஹைஜீனிக்காக செஞ்சு சாப்பிட்றதுக்கும் கடையில் பணம் கொடுத்து வாங்குறதுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. அதில் என்னென்ன மசாலா போடுறான்னு உங்களுக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது, சரிங்களா? நம்ம தேவைக்கு எடுத்துகிட்டு மீதி இப்படி போட்டு தட்டி மூடி வச்சுட்டா ஒரு ஒரு மாதம் ஓடும் நல்லா. அவசரத்துக்கு விசிலும் அடங்க மாட்டேங்கிறோம். ரொம்ப நேரம் ஆகிட்டு இன்றைக்கி இந்த பொடி பண்ணுறோம் பொடி பண்ணுறேன்னு.
இப்போ வாங்க நம்ம பருப்பு காயெல்லாம் எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், நல்லா சூப்பராக எல்லா காயும் பருப்பு எல்லாம் ஒன்று கூடி வெந்துட்டு இதில் நான் கை கணக்கு பண்ணி மூணு ஸ்பூன் எடுத்திருக்கேன். இவ்வளோ பொருளுக்கு இவ்வளோ பொடி போதும், சரிங்களா? இப்போ தேவையான தண்ணியை ஊற்றி நல்லா ஒரு கிண்டு கிண்டிடுவோம். பார்த்திங்களா கலர் பார்த்திங்களா? இதே நம்ம கடையில் வாங்கினா ரெட் கலரில் இருக்கும். நல்லா அந்த மசாலா இப்போ நல்ல மசாலா மணம் இருக்குது, ரெட் கலரில் இருக்கும். இருந்தாலுமே அவ்வளோ டேஸ்ட் இருக்காது. இது ஒரு தடவை நீங்களும் செஞ்சு பாருங்கள். என்கிட்ட பச்சை கொத்தமல்லி இலை இல்லை, அதனால் காஞ்சதை அப்படி சுருக்கி போட்டுடலாம். இப்படி போட்டாலும் அந்த ஃப்ளேவர் வரும். எவ்வளோ காஞ்சிருந்தாலுமே காய காய இதோட ஃப்ளேவர் வந்து கண்டிப்பாக வரும். இந்த குச்சியெல்லாம் தூர போட்டுரும். இவர் பண்ண சொல்லுவார், குச்சி என் தொண்டையில் மாட்டிக்கிட்டு அப்படின்னு ச சட்டைக்கு நிற்பார். நம்ம வீட்டிலே மசாலா அரைச்சி போட்டோம்னால கலர் பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். கொஞ்சம் கூட அந்த பிங்க் அந்த ஆரஞ்சு கலர் இல்லை, ரெட் கலர் இல்லை. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணியை ஊற்றிடலாம். சாம்பார்னால் கண்டிப்பாக புளி தண்ணி ஊற்றணும். அப்போ தான் அதோட புளிப்பு உப்பு காரம் இட்லிக்கு நல்லா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் வீட்டு இட்லி சாம்பார் ரெடி. பாயாசத்தை போடலாம்னு சொல்கிற மாதிரி நம்ம ஒரு தாளிசத்தில் போட்டுடலாம். கடுகு, வெந்தயம், ஜீரகம், இடித்த பூண்டு. சாம்பார்னால் கண்டிப்பாக பூண்டு போடுங்க. பருப்பு பார்த்தீங்களா?
आज बिना नहा के जाना पड़ेगा।
हाँ,
आज बिना नहा के जाना पड़ेगा।
तेरे को मैं दस बजे उठाई, फिर साढ़े दस बजे उठाई। चाय गरम करूँ?
लेकिन इधर नहीं करने का ओवन में।
हाँ, वो टोप में ही है ना, मम्मी तो मेरा ग्लास में डाल के रखे तो उसमें कर सकती हूँ।
अच्छा,
वो टोप में ही है तो कर देना।
बिना नहा के जाना पड़ेगा।
क्यों दस मिनट में नहा लेना, तो नाश्ता करेंगे जब तो पानी गर्म हो जाएगा ना।
नहीं नहीं, बस चला जाएगा, मेरे को सौ रुपए का खर्चा पड़ेगा।
फिर भाई क्या करूँ बोलते को बराबर दस बजे उठाई, फिर साढ़े दस बजे उठाई,
मेरे को आवाज ही नहीं आया नींद में।
दस बजे तक उठाई, फिर उसके बाद में झाड़ू वीड़ू मार के आके फिर वापस साढ़े दस बजे उठाई। अभी मैं टाइम देखी तो ग्यारह बजने को आया।
नींद में ना मेरे को आवाज ही नहीं आया।
இப்போ நம்ம தாளிப்பு ரெடி. இப்படி கரண்டியை உள்ளே விட்டால் தான் பக்கத்து வீட்டில் இருக்க தாளிப்பு சத்தம் கேட்கும், சரிங்களா? எப்படி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சீக்ரெட் மசாலா பார்த்தீங்களா? நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணுங்கள். அப்புறம் வீடியோ சீக்கிரம் முடிக்கிறோம். நிறைய வேலை கிடக்கு, முடிச்சுட்டு நம்ம வேலைக்கு போகணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Tata bye bye. மீண்டும் நல்ல ஒரு பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நீங்கள் எனக்காக காத்திருங்க, நான் உங்களுக்காக காத்திருக்கிறேன். Tata bye bye, love you. Sambar கலரை பாருங்கள்.